இந்த சூரிய தசை என்பது எதை குறிக்கும் என்று சொன்னால் தலைமை பண்பை தந்துவிடும். நான் சொன்னேன் இல்லையா, சுக்கிர தசை என்ன தரும்? ட்ரெஸ்ஸிங் சென்ஸை தரும், மீடியாவை தரும். ஆனா சூரிய தசையில ஒரு மைனஸையும் தரும். அது என்ன மைனஸை தரும்னா ஈகோவையும் தந்துடும். சூரியன் சற்று வெப்பத்தையும் தரக்கூடியது. சூரியன் எல்லோருக்கும் நல்லவரா அப்படின்னா எந்த ஒரு கிரகமுமே 6, 8, 12 லக்னத்துல இருந்து கால்குலேட் பண்ணணும். இருந்துச்சுன்னா கொஞ்சம் படுத்தத்தான் செய்யும். அப்ப எல்லாருக்குமே தந்தையாருடன் கருத்து வேறுபாடு இருப்பவர்களுக்கு ஜாதகத்துல சூரியன் சரியா இருக்காது. சிலர்லாம் அப்பா அம்மாவை திட்டுவாங்க. அப்பாவை திட்டினா சூரியன் சரியா இருக்காது, மனைவியோ அத்தையோ திட்டினா சுக்கிரன் சரியா இருக்காது. இதெல்லாம் ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சுக்க வேண்டியது. அவங்க கிட்ட அப்படியே பொறுத்து போயிட வேண்டியதான். சூரியன் சரியாக இருக்காதவர்களுக்கு வேலையிலே பிரச்சனை வரும். இப்ப மிகப்பெரிய பிரச்சனை நிறைய பேர் என்ன சொல்றான், ஏதேதோ விஞ்ஞான முன்னேற்றத்தினால 50% வேலை போயிடுமோ, விசால ஏதான ஒரு பிரச்சனை வந்துருமோ, நிறைய பேருக்கு அது மாதிரிலாம். சூரியன் ஜாதகத்திலே கெட்டிருப்பவர்களுக்கு ராமரின் வரலாற்றை படிக்கலாம். இல்லாட்டி ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அப்பப்ப சொல்லலாம். ஏன் என்று சொன்னால் ஜாதகத்துல சூரியன் ராகுவுடன் சேர்ந்திருந்தாலோ, சூரியன் கேதுவுடன் சேர்ந்திருந்தாலோ, சூரியனை சனி பார்த்தாலோ, அது 3 விதமான பார்வையெல்லாம் இருக்கு. சூரியன் சனி நட்சத்திர சம்பந்தம் வந்தால் எப்படியோ ஒண்ணு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜாதகத்துல சூரியன் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை அறிந்து கொள்ளலாம்.